Tune Pocket dot com.
நீங்க சொல்றது அந்த சேனல் கிடைச்சிருது. அப்ப இப்ப இன்னொன்னு இப்ப அறிவிச்சது நம்ம தோப்பூர் சுடுகாட்டுக்கு பின்னாடி, அதாவது கிழக்கா அந்த இடத்துல எடுத்தா இப்ப புதுப்பட்டி அதுல கிடைக்கும், பனிக்குறுப்பு கிடைக்கும், குடும்பம் கிடைக்கும்.
ஆமா,
அதுக்கப்புறமேட்டுக்கு சென்னல்குடி, அதுக்கடுத்து
பள்ளிமடம், கடல் பாய்ச்சி, அது கொடுத்துறோம், அது கொடுத்துறோம்.
ஆமா, அது பூரா வருது. அது அந்த மேல கொஞ்சம் பரிசீலனை வச்சுக்கோங்க. அந்த
அப்ப ரெக்கார்டிங்கெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா சார் நாங்களும் ஒத்துழைப்போம். நிலம் எடுக்கிறதுக்கோ இல்ல ஒரு அந்த லெட்டர்ல என்ன காமிக்கிறாங்கன்னா, சிப்காட்டு அமைக்க போறோம் நாங்க இந்த இடத்துல, அப்ப வந்து இதுல வந்து பயனற்ற நிலங்கள் அப்படின்னு ஒரு வகை பிரிச்சு அவரே சில சர்வே நம்பர்களை காமிச்சு இந்த நிலத்தை ஒப்படைப்பதற்கான அடுத்த கட்ட பணியை நீங்க ஆற்றுங்க அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. அந்த லெட்டர் வந்து வெளிப்படையா எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய அளவுக்கான பிரச்சனையா வந்து சொல்லி இங்க கோட்டாட்சியாருக்கு கிட்டத்தட்ட ப- பழைய கோட்டாட்சியார் இருக்கும்போது இப்ப இப்ப பத்து நூறு பேர் வந்து மனு கொடுத்திருந்தோம். அந்த அந்த ஊராட்சி மன்ற தலைவர் கூட இங்க வந்திருக்கிறாரு. அதுக்கு அடுத்தாப்புல மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திச்சு இது சம்பந்தமான இல்ல, நான் முடிச்சிருக்கேன். இல்ல இல்ல சார், இல்ல இல்ல இல்ல
சார் நீங்க இதுல வந்துக்கிட்டு தொழிற்பேட்டை அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சார்ட்ட கொடுத்தா, சார் வந்து நான் இப்போ வந்திருக்கேன், மாவட்ட ஆட்சியர் எல்லாத்தையும் இது பண்ணி முறையான பதில் தரேன்னு சொல்லி எங்களுக்கு முறையாக பதில் கொடுத்துருக்கீங்க. அப்படி எந்த விதமான இது இல்லைன்னு சொல்லி அது சம்மந்தப்பட்ட தாசில்தார்லாம் எங்களுக்கு ரிட்டர்ன் தகவல் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ திரும்ப அது வந்து இது பண்ற மாதிரி ஒரு ஜீவோ இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. அது எந்த காரணமும்? ஆமாம் சார்.
இல்ல சார், மாவட்ட ஆட்சித்தலைவரே எங்கிட்ட என்ன வெளிப்படையா சொன்னாருன்னா, அந்த திட்டம் கைவிடப்பட்டது, கோவிலாங்குளம் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து எந்த ஒரு நிலமும் கையகப்படுத்த மாட்டோம், அதை நீங்க இதோட நீங்க அந்த சப்ஜெக்டை விட்டுருங்க, அதுக்கு நான் வந்து உத்தரவாதம் கொடுக்குறேன்னாரு. உங்க வாக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்க்கல, வாக்கா பார்க்கல, இது சாட்சா இந்த கடவுளோட வாக்கா நாங்க கருதுறோம் அப்படின்னு சொல்லி இதவே உத்தரவாதமா எடுத்துக்கலாமா, எழுத்துப்பூர்வமா எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கிறோம். எடுத்துக்கலாம்னு சொல்லிடுறாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து சிலர் மனு கொடுக்குற கொடுத்த மனுவின் பேர்ல அருப்புக்கோட்டை தாசில்தாரு சிப்காட்டுக்கு நிலம் எடுப்பதற்கான எந்த விதமான விவரமும் நாங்க கேட்கல, அப்படி ஒரு திட்டம் இல்லைன்னு அருப்புக்கோட்டை தாசில்தாரு கொடுக்குறாரு. ஆனா அதே அருப்புக்கோட்டை தாசில்தாரு கடந்த நாலு தினங்களுக்கு முன்பாக கோவிலாங்குளம் நிலத்தில் பயனற்று இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிலத்தை சர்வே நம்பரை ஒப்படைப்பு செய்யுங்கன்றாரு. நம்ம ஒரு வீடு வச்சிருக்கோம், ரெண்டு ரூம் பூட்டி போட்டு இருக்கோம், மகன் கல்யாணம் பண்ணா குடும்பம் நடத்திக்கிட்டு அந்த ரூம்ல அதை போய் இடிச்சு போட்ட முடியுமா? தவறான முறையில மாவட்ட நிர்வாகம் ஒரு மக்கள்கிட்ட விவசாயிகிட்ட உண்மையை மறைக்கிறாங்க. உண்மையை மறைக்கிறது மாவட்ட ஆட்சித்தலைவர் வரைக்கும் இல்ல, சம்பந்தப்பட்ட சிப்காட்டுக்கு உறுதியை கூட ஒத்துழைப்பு பண்றாரு. அப்ப விவசாயிகள் முக்கியமா, மாவட்டம் முக்கியமா, கோவிலாங்குளத்துடைய பண்ணை முக்கியமா, பத்து மாவட்டத்துடைய ஆராய்ச்சியினுடைய மையமா இருக்கக்கூடிய இடம் முக்கியமா? ஆக இதை உடனடியா கைவிடணும். இந்த சப்ஜெக்டை நீங்க பேசிட்டு மற்ற கூட்டத்துக்கு போங்கன்னு ஏனைய சங்கங்கள் சார்பில் உங்களை கேட்டுக்கிறோம்.
இல்ல இதுல கூடுதலா ஒரே அண்ணே, ஒரு நிமிஷம். கூடுதலா ஒரே ஒரு தகவல். மாவட்ட நாங்க சங்கம் சார்பா இங்க ஐயாட்ட வந்து கொடுத்துட்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொடுக்கும்போது மாவட்ட ஆட்சியர் நேரடியாக கொடுத்திருக்கிறாரு எங்க சங்கத்துக்கு அப்படிப்பட்ட நிலம் எடுப்பு எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லி சிறப்பு நில எடுப்பு தாசில்தாரும் கொடுத்திருக்கிறாரு, நம்ம அருப்புக்கோட்டை வட்டாட்சியரும் கொடுத்திருக்கிறாரு. இன்னும் கூட நாங்க என்ன சொல்றோம், நாங்க கூடுதலா சொன்னா கோவிலாங்குளத்துல இருக்கிற அந்த பண்ணைகள்ல வந்து கூடுதல் நிலம் இருப்பதனால் அங்கே ஒரு விவசாய கல்லூரியும் அமைக்கலாம்னு சொல்லும்போது அதுக்கும் எனக்கு விவசாய கல்லூரி அமைப்பதற்காக அதை எடுத்துக்கொள்ளலாம், இனிமேல் இடம் இடம் எடுக்கிற எந்த இதுவும் இல்லை என்று அனைத்தும் கொடுக்கப்பட்டதற்கு முன்னாடி முன்னுக்கு பின் முரணாக நமது வந்து வருவாய் நம்ம வந்து அருப்புக்கோட்டை கோட்டாட்சியர் அது வட்டாட்சியர் கொடுத்திருப்பது என்பது மிகப்பெரிய அளவிற்கு விவசாயிகளுக்கும் சரி இந்த பகுதிக்கும் சரி மிகப்பெரிய ஒரு பாதகமான செயல். அப்படின்னா கூட நம்ம கலந்துருக்கலாம், விவசாயிகள் கலந்து கூட ஏதாவது பண்ணி இந்த மாதிரி அவசியமா இருக்கு. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா பயனற்ற நிலம். இப்ப ஐயா சொன்னார் முன்னூத்தி ஏறக்குறைய முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு ஏக்கர்ல ஒரு முன்னூத்தி மூணு ஏக்கர்ல பத்து ஏக்கர் போக இருநூத்தி பயனற்ற நிலத்தை கண்டடைங்கன்னு சொல்லிட்டு அவரே சொல்லிடுறாரு. அப்புறம் என்ன அந்த ஜீவோ பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஒரு மோசடியான ஜீவோன்னு பாருங்க. பயனற்ற நிலங்களை ஆராய்வு செய்து ஆர்ஐ அவர்களும் விஓ அவர்களும் எங்களுக்கு நீங்க புட்டப் பண்ணுங்க. ஆனா அதுல கீழே லிஸ்ட் போட்டுருக்காரு, இது பயனுள்ள நிலம், இது பயனில்லாத நிலம். அப்ப பத்து ஏக்கர் போக இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏக்கர் பயனில்லாம இருக்கு. இது என்ன ஜீவோ? இப்ப நாங்க விவசாயிகளா வந்து எதுவுமே தெரியாதவர்களா? எல்லாரும் படிச்சிருக்கோம், நான் அட்வொகேட் அது மாதிரி ஒவ்வொருத்தரும் படிச்சிருக்கிறோம், எதுவுமே நாங்க கண்டுபிடிக்க முடியாதா? மூணு மாசத்துக்கு முன்னாடி கலெக்டர் கொடுக்குறாரு, நில தாசில்தார் கொடுக்குறாரு, அதே மாதிரி வந்து வட்டாட்சியர் கொடுக்குறாரு, அதே வட்டாட்சியர் மாத்தி கொடுக்குறாருன்னா யாருக்காக இந்த இந்த செயல் நடக்குது? அந்த நிலத்தை நீங்க இன்னும் சொல்ல போனா நம்ம மாவட்டத்திலேயே பல இடங்களில் இந்த இது தொழிற்பூங்கா அமைக்கிறதுக்காக இருங்கனே ஆயிரம் ஏக்கர் மேல எடுக்கப்பட்டு இருபது ஏக்கர் நூறு ஏக்கர் ஒரு வீடு பூரா சும்மாவே கிடக்கு. இந்த எங்க நரிக்குடிக்கு பக்கத்துல அரட்டாவளத்துல வந்துச்சு ஒட்டுமொத்த விவசாயம் திரண்டது மேல பின்னடைஞ்சா அது மாதிரி நாங்க விவசாயிகள் பூரா நம்ம திரளணுன்றீங்களா? அப்படி திரளாந்தா கூட ஒரு மாத காலத்தில் மிகப்பெரிய ஒரு பேரணி ஆர்ப்பாட்டத்தை கோயிலாங்குளம் நாங்க நடத்துவோம். இதை நீங்க செய்யுங்க நீங்க சொன்னீங்கன்னா அதையும் செய்யற கட்டத்துக்கு நாங்க மாற வேண்டியிருக்கோம். அதனால வேணாம், நம்ம அரசாங்கமும் விவசாயிகளும் ஒரு மிகப்பெரிய சுமூகமான போக்கில் போகணும். நாங்க என்ன பண்றோம், அடுத்து பேச வேண்டியிருக்கு. பன்றிக்கு இப்ப என்ன செஞ்சிருக்கோம், அடுத்து பேச வேண்டியிருக்கு. ஆமா ஆமா, இதுக்கு வந்து நீங்க இதுக்கு வந்து எந்த பதில் முறையான பதில் சொன்னாதான் அடுத்த
சார் இந்த ஏரியாவில் வந்து இதுதான் நம்மளுக்கு அரசாங்கத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி மையம். இதை விட்டாச்சுன்னா முதல்ல வேலிக்கருவு தான், வேற எதுவுமே அரசு சார்ந்த திட்டங்கள்ல பெரிய திட்டங்கள் இல்லை. ஆனால் முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஆராய்ச்சி மையம் வந்து விரிவாக்கப்படாமல் அதே நிலையில இருக்கு. ஆனால் இறைவன் புண்ணியத்தில் அதற்கு தேவையான நிலங்கள் வந்து அரசாங்கம் கையகப்படுத்தி அப்பவே பண்ணியிருக்காங்க. இந்த நிலங்களை வைத்துக்கொண்டு பின் காலத்துல நம்ம பல்கலைக்கழக ஆராய்ச்சிகளை விரிவுபடுத்தக்கூடிய இந்த திட்டங்களுக்கு இதை பயன்படுத்தி இந்த ஏரியா விவசாய விவசாயத்துக்கு தேவையான ஆராய்ச்சிகள் நடைபெறக்கூடிய இடமாகத்தான் இருக்குன்னு ஒழிய சிட்கோவுக்கு கோட்டாட்சியர் நினைச்சாலும் இன்னைக்கு நம்ம திருச்சி அருப்புக்கோட்டை தொகுதியில எந்த இடத்துல வேஸ்ட் லேண்ட் இருக்குன்றத நீங்க அதை தேர்வு செஞ்சு கொடுக்கணும். நம்ம கோவிலாங்குளம் பண்ணையில வந்து விவசாயத்தை தவிர மற்ற அரசு திட்டங்களுக்கு அதை பயன்படுத்தக்கூடாது. அதை கோட்டாட்சியர் அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் எங்களுடைய கோரிக்கையை ஆஹ், பரிசீலனை செய்து அவருக்கு எடுத்துரைத்து இதை முற்றிலும் கைவிட வேண்டும் என்று கோட்டாட்சியர் சார்பாக கேட்டுக்கொண்டு இந்த மனுவினை விவசாய சங்கத்தின் சார்பாக தங்கள்
அருப்புக்கோட்டை தொகுதியில் நின்று வெற்றி பெற்ற பொழுது பரமக்குடியில் ராம்நாட்டில் இருக்கக்கூடிய கேவிகேயை ஆராய்ச்சி மண்டலத்தை அருப்புக்கோட்டைக்கு ஒன்று கொண்டு வர வேண்டும் என்று அப்பொழுது கல்நாட்டி அதுக்கு உகந்த இடம் எடுத்து கொடுத்ததை ஏன் இப்படி செய்கிறாங்க ஐயா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதில் கல்நாட்டு விழா வச்சு அதுக்கு அதுக்கு இது பண்ணி இருக்காங்க ஐயா. ஏன் இப்படி செய்யணும்? அன்னைக்கு ஏன் அப்படி சொன்னாங்க? இன்னைக்கு ஏன் இப்படி இந்த பயிர் வருது? ஆட்சியாளர் மாவட்ட ஆட்சியாளர் சொல்லிட்டாரு, அதுக்கு எதுக்கு சம்பந்தம் அதை வழக்கியாச்சு அப்படின்னாரு. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், இதை க கவன ஈர்ப்பு கொண்டு நீங்கள் உத்தரவாக பொன்னேட்டில் குறித்து இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
அனுப்பியிருக்காரு, இதை எடுக்க மாட்டோம், மனுவை நாங்கள் கொடுத்துட்றோம். இது நீங்கள் எல்லாம் ஒட்டுமொத்த விவசாய சங்கமும் கொடுக்கணும். இது இதை நம்ம கூட்டத்திலேயே கூட ஒரு தீர்மானமாக கூட போடலாம். ஏன்னு கேளுங்க, விவசாயிகள் பிரச்சனை, எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் ரொம்ப எங்களுக்கு இன்சூரன்ஸ் வரல, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நாங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவாதமாக சொன்னார். ஆனால் திருப்பி நம்ம அருப்புக்கோட்டை தாசில்தார் இந்த கடிதம் கொடுத்துருக்க எங்களுக்கே
எங்களுக்கு நல்ல பதிலா நீங்க ஆட்சியர்கிட்ட கலந்து எங்களுக்கு
இது சம்பந்தமான தகவல்.
எல்லாமே எல்லாமே
எல்லா சங்கமும் கொடுத்தாச்சு.
இன்னைக்கு மீட்டிங் அது சொல்ல வீடியோஸ் எந்த வீடியோஸுமே வர்றதே இல்லை. இந்த ஊராட்சி ஒன்றியத்துல நடக்கிற நிகழ்வுகளுக்கு யார் பதில் சொல்றது? அப்படி ஒண்ணு இப்ப அடுத்த கிளையில உள்ள மேனேஜர்ஸ் யாரும் வரல. இப்ப அவங்க வந்தா தானே எங்களோட நோக்கம் கோரிக்கை வந்து இதாகும். வரலாம்ல. ஓஏக்களை அனுப்பி விட்டீங்கன்னா எங்களுக்கு நீங்க என்ன பதில சொல்லுவீங்க?
என்ன மாதிரி வருவாங்க அடுத்த கூட்டத்துக்கு?
ஆ, என்ன மாதிரி ஓஎஸ் வந்து எங்களுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
அண்ணன் ஆமா வந்துக்கிறீங்களா? அப்படித்தான் வரும் ஐயா. ஆட்சியாளரை நான் சொல்றேன், வீடியோ இந்த கூட்டத்துக்கு வர்றதும் இல்லை. கலெக்டர் சொன்னாலும் சரி, நீங்க சொன்னாலும் சரி, சம்பந்தப்பட்ட பிஓ சொன்னாலும் சரி, அதை வந்து ஏத்துக்கிறதும் இல்லை. கலெக்டர் நேரு ஒரு போன மாதத்துல வந்து இதுக்கு என்ன எஸ்டிமேட் போட்டு ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்கிறாரு. இந்த வட்டம் கொடுத்துருமா, இந்த வட்டம் கேட்கறதுக்கு அவர் சொல்லுவாரு, கேட்குறாங்க. அவர் சொல்லுவாருங்க, ஆட்சியாளர் சொல்லுவாருங்க, எங்களுக்கு வேற வேலை இல்லையான்றாங்க. அவங்க எப்படி வருவாங்க இந்த கூட்டத்துக்கு? இது கோர்ட்டுங்க, விவசாயிக்காக இன்னைக்கு ஒரு நாள் வந்து நீதிமன்றம் மாதிரி நடக்குதுங்க. வர வேணாமா சாமி?
தாமதமாக ஏற்கனவே கூட்டமே தாமதம், ஒரு மணி நேரம் தாமதம்.
போன வட்டமே சொன்னீங்க.
நான் சொல்லியிருந்தேன், அந்த தொடர்புடைய அலுவலர் வரணும். ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் இருக்கும். பட் இன்னைக்குன்னு ஒரு டேட்டா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். விவசாயிகள்லாம் வந்திருக்கிறாங்க, பல கோரிக்கைகள் இருக்கும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் நிச்சயமா கோரிக்கை இருக்கும். சொல்லிட்டே இருக்கேன், நீங்க யாரும் அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்களே.
போன தடவை வந்தா போதுமா? ஒவ்வொரு கூட்டத்துக்கும் வரணும். இல்லைன்னா நம்ம கலெக்டர் சாருக்கு எழுதுங்கம்மா, இந்த கூட்டத்தை அவங்க வந்து புறக்கணிக்க. இந்த டேட்டு வந்து நாங்க கூட ஃபிக்ஸ் பண்றது இல்லை, கலெக்டர் சார் தான் ஃபிக்ஸ் பண்ணி எல்லா டிவிஷன்லையுமே இது இன்றைக்கு ஒரு நோட்டிபிகேஷனா போட்டு நடக்குது,
சார் சார் கலெக்டர் சார் போட்ட தகவல் பத்து நாளைக்கு முன்னாடியே நம்ம குரூப்ல வந்துருச்சு.
வந்துச்சு.